அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 120 வருடத்திற்கு பிறகு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக ஆனி மாதம் கடைசி 15 நாட்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் தனுசு ராசியில் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா. அதிலும் சில கிரகங்களினுடைய கூட்டணி, சேர்க்கை, பார்வை, சஞ்சாரம் இது பார்த்தீங்க அப்படின்னா வருடத்திற்கு ஒரு முறை இல்லாட்டினா பல வருடத்திற்கு பிறகு நடைபெறக்கூடிய வகையில் இருக்கப்பெறுங்க. அந்த வகையில் கிரகங்களினுடைய கூட்டணி சேர்க்கை அப்படிங்கிறது 120 வருடத்திற்கு பிறகு நிகழக்கூடிய அமைப்பின் காரணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்கள், இந்த கூட்டணி கிரகங்களினுடைய பெயர்ச்சி, மற்ற கிரகங்களினுடைய சஞ்சாரம், பார்வை இவற்றின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா எப்படிப்பட்ட பலன்கள் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் பல்வேறு வகைகளில் ஏற்ற தாழ்வுகளை நிறைந்ததாகவே காணப்படுகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்வாதாரத்தில் சிறு மாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் பலவீனமாகவே உணர்வீங்க. அதனால் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கூடுமான வரைக்கும் எச்சரிக்கையாகவே இருங்க. ஆரோக்கியத்தில் அலட்சியம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அதே சமயம் அரசு தொடர்பான விஷயங்களில் சிறிது கால தாமதம் ஆகவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நினைச்ச காரியங்கள் சரியான நேரத்தில் நடக்குங்க. வியாபாரம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இது ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். சந்தையில் சிக்கிய பணம் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்கிறவங்களுக்கு கூடுதல் வருமானம் இருக்குங்க. ஐடி துறையில் இருப்பவர்களுக்கும் இது ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உறவுகள் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாகவே இருங்க. சகோதரர்களுடன் சண்டை வராமல் பார்த்து கொள்ளுங்க. குடும்ப விஷயங்களில் தந்தையின் ஆதரவு கிடைக்காமலும் போகலாம். ஆனாலும் இது நீண்ட நாள் நீடிக்காது. இந்த காலகட்டத்தில் தந்தையுடனான மனஸ்தாபம் ஓரளவுக்கு சரியாகிடுங்க. திருமண வாழ்க்கையும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஒரு சில நேரத்தில் பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் சில குழப்பங்கள் அவ்வப்போது ஏற்படதாங்க செய்யும். குடும்பத்திலையும் சில பிரச்சனைகளும் இருக்கலாம். தங்களுடைய பேச்சிலையும் நடத்தையிலையும் சற்று கவனமாகவே இருங்க. சரியான நேரத்தில் தங்களுடைய கடமைகளை செய்யணும். கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு பங்குதாரருடன் சண்டை வரலாம். காதல் உறவுல சில தடைகளும் வரலாம். நிலம் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் கோர்ட்டுக்கு வெளியில பேசி தீர்த்து கொள்றது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி கஷ்டமான சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் அவ்வப்போது எட்டி பார்க்கத்தான் செய்யும். எந்த முக்கியமான முடிவையும் எடுப்பதற்கு முன்பாக நல்ல நண்பர்களிடம் ஆலோசனை கேட்க பாருங்க. முக்கியமான வேலைகளை தள்ளி போடாம சரியான நேரத்துல செய்ய முயற்சி பண்ணுங்க. உணவு விஷயத்துல கவனமாகவே இருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்துல வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தில் சில பல மாற்றங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அது பெரும்பாலும் தங்களுக்கு நல்ல மாற்றங்களாகவே அமையும். அதனால கவலைப்பட வேண்டாம். தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே வேகமாக நடக்க ஆரம்பிச்சிடும். வேலையிலையும் மேலதிகாரிகள் அப்படி இல்லைன்னா உடன் வேலை செய்கிறபவர்களினுடைய ஆதரவு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உதவி செய்வாங்க. காதல் வாழ்க்கையும் நன்றாகவே இருக்கும். காதலருடன் சந்தோஷமாக நேரத்தையும் செலவிடுவீங்க. ஒரு சிலருக்கு நிலம் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வர வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்துடன் நீண்ட தூரம் பயணம் செய்ய நீங்க திட்டமும் போடலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிரிகளிடம் கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருப்பது அவசியமானதுங்க. அவர்கள் உங்களுக்கு தீங்கு விளைவிக்க இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்கிறதுனால அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. சின்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம தங்களுடைய இலக்குல கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. பயணத்தின் போது உடல் ஆரோக்கியத்தையும் உடைமைகளையும் பத்திரமா பார்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி குடும்ப பிரச்சனைகளை பேசும்போது சண்டை வராம பார்த்து கொள்ளுங்க. எந்த முடிவு எடுக்கும் போதும் உறவினர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள பாருங்க. காதல் உறவுலையும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. தங்களுடைய உறவுல உண்மையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். கஷ்டமான நேரத்துல தங்களுடைய துணை தங்களுக்கு உறுதுணையாகவே இருப்பாங்க. இந்த காலத்துல தங்களுடைய குழந்தைகளால நல்ல செய்தி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. மொத்தத்துல சொல்லணும் அப்படின்னா இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு கலவையான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் வேலை மற்றும் வியாபாரத்துல முன்னேற நல்ல வாய்ப்புகள் இருக்கும். ஆனா உடல் ஆரோக்கியம் கெடவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால வேலையுடன் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்துங்க. இந்த நேரத்துல பருவகால நோய்கள் வரலாம். பழைய நோய் திரும்ப வந்து உங்களை தொந்தரவும் செய்யலாம். வண்டி ஓட்டும் போது கவனமாய் இருங்க. அடிபட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கூடுதல் எச்சரிக்கை உணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு சென்று வேலை செய்ய நினைப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. நிலம் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். நீதிமன்ற வழக்கு இருந்தா தங்களுக்கு சாதகமான தீர்ப்பும் வரும். செல்வாக்குமிக்க ஒருவரின் உதவியால் அரசாங்க திட்டங்கள்ல சேர வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி இது இறுதி வரைக்கும் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த நேரத்துல கொஞ்சம் துணைகளை உங்களுடைய காதலரின் தேவைகளையும் உணர்வுகளையும் புரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. துணையை புரிந்து கொள்வது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பத்தினர் உங்கள் முடிவுகளை பாராட்டவும் செய்வாங்க. இந்த காலகட்டத்தில் சில பல விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் ஓரளவுக்கு சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம், உறவுகள், வேலை விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அலட்சியம் வேண்டாங்க. எந்த வேலையையும் மற்றவர்களை நம்பி விடாமல் நீங்களே செய்ய முயற்சி பண்ணுங்க. குறிப்பாக நீங்கள் கூட்டு வியாபாரம் செய்கிறீங்க, இல்லை கூட்டு தொழில் பண்ணுறீங்க, இல்லை கூட்டாக 4 பேர் பார்ட்னரோடு சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பண விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. எந்த திட்டத்தில் சேர்வதற்கு முன்பாகவும் அதன் விதிமுறைகளை படிச்சுட்டு கையெழுத்திட பாருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பிரச்சனைகள் வரலாம், கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. இந்த காலம் உடல் ஆரோக்கியத்தை நன்றாக வைத்துக்கொள்ள உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் தவறான புரிதல் காரணமாக உறவினர்களுடன் சண்டையும் வரலாம். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அதை சரி செய்ய நினைப்பாங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். அந்த பயணங்கள் மூலமாக அனுகூல பலனையும் நீங்க அடைவீங்க. மேலும் வீட்டு அலங்காரம், பராமரிப்பு தொடர்பாக செலவுகள் இந்த நேரத்தில் அதிகரிக்க தாங்க செய்யும். எல்லா வேலையையுமே சரியான நேரத்தில் முடிக்க நீங்கள் திட்டமிட்டாலும் நீங்கள் அதிகமாக முயற்சிகளை போட வேண்டியதாக இருக்கும். அப்போ தான் நீங்கள் குறிப்பிட்ட அந்த நேரத்திற்குள்ளாக உங்களுடைய வேலைகளை தங்களால் முடிக்க முடியும். அதே போல் காதல் உறவுல மகிழ்ச்சி அதிகரிக்க செய்யுங்க. இந்த நேரம் சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. நீண்ட காலமாக வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமைய பெறுங்க. தொழில் மற்றும் வணிகம் தொடர்பான பிரச்சனைகள் தீரப்பெறும். பணியிடத்துல முன்பை விட சூழல் சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் பிறரிடம் சுற்றி இருக்கக்கூடிய பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. முதலீடுகள் மூலமாக லாபங்களும் அதிகரிக்கலாம். சொத்து தொடர்பான தகராறுகள் முடிவுக்கு வருங்க. அதே சமயம் ஆன்மீக நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. புனித யாத்திரை செல்ல திட்டமிடுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையில விட்டு கொடுத்து சென்றா மகிழ்ச்சியாகவே இருக்க பெறுவீங்க. சோம்பல் மற்றும் ஆணவத்தை இந்த காலகட்டத்தில் அழித்து கொள்ளுங்க. அதே சமயம் சோம்பல் மற்றும் ஆணவத்தை நீங்க வெளிக்காட்டக்கூடிய பட்சத்துல நற்பலன்கள் கிடைக்க கால தாமதமாகும். அதே மாதிரி எந்த வேலையையும் தள்ளி போடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. வீட்லையும் பணியிடத்துலையும் பிறரை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று. இந்த காலகட்டத்தில் திடீரென சில பெரிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. தங்களின் கூடுதல் முயற்சி மற்றும் கடின உழைப்பு முன்னேற்றத்தை தருங்க.
இறுதியில், அதாவது இந்த காலகட்டத்தினுடைய இறுதி பகுதி அப்படிங்கிறது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலங்க. தங்களுடைய உடல்நலம் மற்றும் உறவுகளை பராமரிக்கிறதுல கவனத்தை செலுத்த பாருங்க. பிறரின் உணர்வுகளை மதித்து செயல்படுங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாகவே இருக்கும். அதே சமயம் திட்டமிட்ட வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்க கடின உழைப்பு தேவைப்படுங்க. தங்களுடைய நேரத்தையும் ஆற்றலையும் சரியாக நிர்வகித்தா வெற்றிகள் பெற முடியும். பதவி உயர்வுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கப்பெறுவீங்க. சிலரிடமிருந்து சலுகைகள் அப்படி இல்லைன்னா நல்ல செய்திகள் தேடி வரவும் வாய்ப்புகள் இருக்கு. சொத்து வாங்குறது அப்படி இல்லைன்னா விற்கிறது தொடர்பான அவசரப்படுறதை முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட முடியும். ஆரோக்கியம் சாதகமாக இருந்தாலும் கூடுதல் கவனத்தோடு இருப்பது மருத்துவ செலவுகளை தவிர்க்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப பொறுப்புகளை சரியாக செய்து முடிச்சிடுவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் வருமானம் பெற சற்று உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க.